வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்றைய சிந்தனைக்கு வந்த வேலை முடியும் இடம் எது? மனித வாழ்வில் அன்பும் கருணையும் மகிழ்ச்சியும் நிறைவும் வேண்டுமானால் இறை உணர்வு கட்டாயம் வேணுங்க. சின்ன குழந்தைகளுக்கு இந்த உணர்வு வருவது எளிது அல்ல. அதனால் சிலை வணக்கம் போன்ற சில முறைகள் அவசியமாக இருந்துச்சுங்க. ஆனால் பருவம் வந்த பின் புற வழிபாட்டிலிருந்து அக வழிபாட்டிற்கு நாம் கட்டாயம் மாறணுங்க. அதாவது எல்லோருக்கும் அகத்தவம் என்ற கருதவ சாதனை அவசியம்ங்க. அகத்தவம் என்னும் கருதவ சாதனையின் போதுதான் மனம் ஒரு சமநிலையிலே இருக்கவும் அறிவை உயர்நிலையிலே இயக்கவும் முடியும். மனம் அமைதியுறும் நிலையில்தான் எல்லையற்ற ஆற்றலுடைய பரம்பொருளே அறிவாக இருப்பதை நாம் உணர முடியும். அதனை எந்த பொருளிலும் எவ்வகையான புலன் இன்பத்திலும் எல்லை கட்டி நிறுத்திவிட முடியாதுங்க. போதும் என்ற நிலையை நாம் மன அலைச்சல் அதிகமாக இருக்கும் பொழுது பெற முடியாது. பொருளில் இன்பத்தில் நிறுத்தினால் அவற்றில் மனம் நிலைக்காது. மெய்ப்பொருளின் இறைநிலையின் முழுமை நிலை இன்னதென்று தெரியாத போது, அதில் இணைப்பு கிடைக்காத போது, எந்த பொருளில் இன்பத்தில் நாம் அறிவை பொருத்தினாலும் அதுவே இன்னும் வேணும் மேலும் வேணும் என்று விட்டு விட்டு விரிந்து பேராசையாக அலைந்து கொண்டே இருக்குமுங்க. இந்த பரநிலை உணர்வோடு அதில் அடங்கி இணைந்து நிலை பெறும் பேறு கிடைக்காத நிலையில் நம்மளோட அறிவு தான் தனது அப்படிங்கிற தன் முனைப்பில் உணர்ச்சி வயமாகி புலன்கள் மூலமே அளவு முறை கடந்து செயல் புரிந்து துன்பங்களையும் சிக்கல்களையும் மேலும் மேலும் பெருக்கிக் கொள்ளுங்க. அதனால் நமது வாழ்வின் நோக்கம், நாம் வந்த வேலை முடிகிற இடம் எது அப்படிங்கிறதே தெரியாதுங்க. தொடர்ந்து தொடர்ந்து உணர்ச்சி வயத்தில் அகப்பட்டு கொண்டே இருப்போம். அமைதியான சீரான வாழ்க்கையை பெற வாழ்க்கையின் உண்மையை உணர்ந்து கொள்ள இயலாமல் அல்லலுறுகிறோம். அலைப்பாயும் மனதை அடக்கி மன உறுதியை பெற்று இறைநிலையை உணர்ந்து உண்மை நெறியில் அறிவறிந்து வாழ்வதுதான் தவம், மெடிடேஷன்.
தவத்தினால் கிடைக்கும் மன விரிவினை அறியாது உடல் அளவில் நம்மளை குறுக்கிக்கிட்டு என்னை எதெதனோடோ யார் யாருடனோ ஒப்பிட்டு கொண்டு இருக்கின்றோம். அப்போ தான் நான் பெரியவன், நான் வல்லவன், நான் செல்வன், நான் அழகன் என்றெல்லாம் தருக்கு செருக்கு வந்துருச்சுங்க. ஒப்புவமை இல்லாத ஒரு பெரிய பொருளாக நானே இருக்கும் நிலையை உணர்ந்து கொண்டு விட்டால் எதனோடு என்னை ஒப்பிட்டு தருக்குவது? ஆணவம் ஏல அங்கு காரணமே இல்லைங்களே. இறைநிலையோடு தவத்தின் போது ஒடுங்கிவிட்ட போது நானே பிரம்மமாக இருக்கிறேன், பிரம்மமாக எல்லாமாக இருக்கிறது என்னும்போது எல்லாமே நானாக இருக்கும் நிலையையும் நானே எல்லாமாய் இருக்கும் நிலையையும் நான் உணர்ந்த போது எதனோடு என்னை ஒப்பிட்டு என்னை எடை போட்டுக்கொள்வது? நான் என்னும் அகங்காரமும் எனது என்னும் மமகாரமும் ஒருங்கே ஒளியும் இடம் நான் யார் என்ற நான் பிரம்மம் என்ற தெளிவுதான். உண்மைதானே அன்பர்களே? நான் பிரம்மம், நான் சிவம் என்ற தெளிவு ஏற்படும்போது எந்த பொருளிலேயும் அவனை காணலாம், எந்த நிலையிலேயும் அவனை காணலாம், அவனாகவே இருக்கலாம், அவனோடு உறவாக இருக்கலாம், உறைந்து இருக்கலாம். உடலால் வேறுபட்டு இருந்தாலும் உள்ளத்தால் அறிவால் ஒன்றுபட்டு இருப்பதை உணரலாம். இந்த நிலைக்கு அறிவை உயர்த்த வல்லது, அறத்தை உணர்த்த வல்லது தவமும் அகத்தாய்வுமே ஆகும். நான் யார்? அவனில் தான் நான், என்னில் அவன். அவன் யார்? நான் யார்? பிரிவேது? அவனை மறந்தால் நான் சிறியோன், அவனை அறிந்தால் நான் பெரியோன். அவனும் நானும் ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை, அது முக்தி, அதுவே பிரம்மம், பிரம்ம ஞானம். அவனும் நானும் ஒன்றாய் இணைந்த இடத்தில்தான் இன்ட்யூட்டிவ் லவ் பிறக்கிறது. இந்த இடத்தில்தான் பெரியவர்கள் சொல்லிப்போன ஆன்மநேய ஒருமைப்பாடு வளர்கிறது. இந்த இடத்தில்தான் நாம் வந்த வேலை முடிகிறது. இந்த இடத்தில்தான் நாம் வந்த வேலை முடிகிறது. இந்த இடத்தில்தான் அறிவுக்கு பூரணத்துவமும் அடக்கமும் அமைதியும் கிடைக்கின்றன. இந்த இடத்தில்தான் மனதிற்கு முழுமையான தூய்மையும் முழுமையான விசாலமும் கிடைக்கின்றன. இந்த இடத்தில்தான் அன்பும் கருணையும் அருளும் இயல்பாகின்றன. இந்த இடத்தில்தான் அற உணர்வு பிறழாது நம்மை காக்கும் வல்லமை கிடைக்கிறது. இந்த இடத்திற்கு எல்லோரும் வருவது எளிதுதானே? நாம் வந்த வேலை முடியும் இடமும் இதுதானே. இந்த பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம், ஒன்றானோம், பரமானந்தம்.
தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.